ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளி பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில் குருவின் வீட்டில் இருந்தார். இப்பொழுது இந்த சூரிய பகவான் காலபுருஷ சக்கரத்தின்படி 10வது இடமான கேந்திரஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 14/1/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்கள் மகர ராசியில இன்னொரு விசேஷமான இது, குருவின் 9ஆம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். நீங்க கேட்கலாம், சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தானே எல்லா கிரகங்களும் அருமையா செயல்படுறது. அப்படி இருக்கும்போது குருவின் பார்வை அப்படிங்கும்போது அது சுப பார்வை. குரு பகவானுக்கு மட்டும் எப்பவுமே சூரியன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு. அந்த வகையில் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையா மகர ராசியான 10வது வீட்டை, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது வீட்டை பார்க்கிறார். இந்த 10வது வீட்டு சூரிய பகவானுக்கு திக்பலம்னு சொல்லலாம். அதே சமயம் குருவின் பார்வையும் விழறதுனால சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அதாவது இந்த காலகட்டத்தில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சிவராஜ யோகம் உண்டாகும். அதிர்ஷ்டம், பெரிய ஒரு உத்தியோகம் கிடைக்கும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், நல்ல அறிவுத்திறன், ஒரு ஆளுமை திறன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு வந்து மகான், ஞானி. சூரிய பகவான் பித்ருக்காரகன், அதே சமயம் அவர் தான் மெயின். ஆக இந்த சிவராஜ யோகம் கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். மேலும் மகரம் அப்படிங்கும்போது உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம் தட்சிணாயணம் 2 அயனங்கள் உண்டு. 6 மாதம் 6 மாதம். இந்த உத்தராயணம்ங்கிறது மிகப்பெரிய விசேஷம். அந்த உத்தராயணத்தை பற்றி நிறைய சொல்லின்னு இருக்கலாம். பீஷ்மர் வந்து இந்த உத்தராயணத்துக்காகவே வெயிட் பண்ணி அவரோட மரணத்தை சம்பவிச்சுக்கிறார். அதுக்காக தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் உண்டானது இன்பிட்வீன். ஆக இந்த உத்தராயணம் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு இது. தமிழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுவடை நாள் ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, சாதாரண மார்கழியில் சுபகாரியங்கள் பண்ண மாட்டா. தை பிறந்த ஒன்று தான் சக்கர இதுக்கெல்லாம் சத்திரத்துக்கெல்லாம் தேடுவாங்க. டக்கு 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 டக்குன்னு கல்யாணம் நிச்சயம் ஆகும். அதனால தான் அது ஒரு வசனம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வயல் வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்கதிர்கள் அப்படியே மறைச்சு கிடக்கு அந்த பாதத்தை, வரப்பு ஃபுல்லாக. அந்த வயல்வெளியில் விவசாயம் முடிஞ்சிடும், அறுப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இதானோடனே அந்த பாதை பார்த்தீங்கன்னா அந்த வரப்பு பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும், அதாவது வழினா பாதை, பாதை கிடைக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் செய்ய போகிறார் மகர ராசியில். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்தில் அவர் பயணம் பண்றார் சூரிய பகவான். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சந்திர பகவானும் நண்பர்கள் தான், அதே சமயம் செவ்வாயும் நண்பர்கள் தான். ஸோ நண்பர்களின் நட்சத்திர சாரத்தில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். அதே சமயம் இருக்கிற வீடு சனீஸ்வர பகவான் வீடு. ஆனால் சனீஸ்வர பகவான் மகர ராசியில் ஓரளவுக்கு இதாக இருக்கிறதுனால சூரிய பகவான் பெரிய அளவில் ஒரு பிரச்சனையெல்லாம் நடக்காது, கும்பத்தில் வரும்போது தான். ஆக இந்த சூரிய பகவான் 30 நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம், அதாவது சிவராய யோகம் பெற்று அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி maars media நேயர்கள் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது இனிய நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த பதிவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதனால எல்லாமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்றீங்க, நிறைய பேர் நான் கால் பண்றீங்க, பட் என்னால் எடுக்க முடியல. அதனால நீங்க ஹாய் சொல்லி என்னோட வாட்ஸ்அப்புக்கு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னோட அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயில் அனுப்புவாங்க, பார்த்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜாதக பலன்கள் பார்த்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கணும், நடக்கும். ஆக இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. அவர் இதுவரைக்கும் தனுசு ராசியில் இருக்கார், இப்போ மகர ராசிக்கு வரப்போறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதியினாலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதுவும் உங்களுக்கு இந்த பித்ருக்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வந்தது ரொம்ப பெரிய விசேஷம். அவர் எங்க இருக்கார், உங்க லக்னத்துக்கு எங்க இருக்கார், அதெல்லாம் பார்க்கறது அது அடுத்தது. உங்க ஜாதகம் பர்சனல் ஜாதகம். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி அவர் எங்க இருக்கார் பார்த்துக்கலாம். ஆனா இப்போ இந்த பஞ்சமாதிபதி இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சில நன்மைகளை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே தான் இருக்கு, இல்லைன்னு அதையும் நான் மறுக்க மாட்டேன். அதுவும் மறுப்பு சொல்றதுக்கு இல்லை, உங்களுக்கு நிறைய டென்ஷன் மேஷராசி அன்பர்கள், கொஞ்சம் பாடு இல்லை, ஏதோ பரவாயில்லை பரவாயில்லைன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் இப்பொழுது உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்திற்கு வந்து திக்பலம் அடைந்து அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போறார். ஏன்னா பித்ருக்காரகன் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்துக்கு வந்தாலே ஜீவனத்தை விருத்தி அடைய வைப்பார். அதுவும் குருவோட பார்வையும் வர்றதுனால சிவராஜ யோகம். அதனால இந்த குரு பகவான் பார்வைப்பட்ட சூரிய பகவான் அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், இதுவரையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். முதல்ல குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையுங்க. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், நீங்கள் எஸ்கேபிசம் ஓடிடுறீங்க. சில நேரங்களில் சில முட்டல்களும் இருக்குது, மோதல்களும் இருக்குது குடும்பத்தில். உறவினர்கள், கணவன் மனைவி எல்லாமே இருக்குது. ஏன் நண்பர்கள்ட்ட கூட நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆகிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன பண்ணுறது? அந்த வகையில் இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே சுபமாக மாறும். ஏன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கும்போது கர்மஸ்தானம். இந்த கர்மஸ்தானத்தில் பித்ருக்காரகன் வர்றதுனால வயதான தாய் தந்தை இருந்தால் அவங்கள நல்லா கவனிச்சுக்கோங்க. மருத்துவ செலவுகள் இருந்தால் கவனிச்சுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகள் அருமையாக தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல வேலை கிடைக்கும். மணமாலை சூடுவதற்கு ஒரு மணமகளோ அல்லது மணமகனோ கண்டிப்பாக அமைவார்கள். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக தித்திக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு அற்புதமான ஒரு வெற்றியை கொடுக்கும். 14/1/2025 முதல் 23/1/2025 வரைக்கும் உங்க பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராட நட்சத்திர சாரத்துல அவர் வந்து பயணம் பண்றார். இந்த வகையில உத்தியோகத்துல உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். மாற்றம் அப்படின்னா என்ன? ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்ககிட்ட தான் அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. நீ பண்ணினா தான் ஏன் கரெக்டாக வரும், நான் யார் யார்கிட்ட கொடுத்து பார்த்துட்டேன், அது ஒன்றும் சொதப்பலாக தான் இருக்குது, உங்ககிட்ட கொடுத்தாதான் நீ கரெக்டாக பண்ணுவ இந்தா அப்படின்னு சொல்லி அந்த சேலஞ்சாக அந்த ஒரு விஷயத்தை எடுத்துப்பீங்க, பண்ணுவீங்க, ஒரு வெற்றி கிடைக்கும். உயர்வுகள் தொழில் வியாபாரத்துலையும் இப்படிதான். சக வியாபாரிகளாகட்டும் கூட்டாளிகளாகட்டும் எல்லாருமே உங்களோட ஆலோசனையை கேட்டு வருவாங்க. இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு. ஏன்னா இந்த மேஷராசி எப்பவுமே ஆளுமை நிறைந்த ராசி. ஏன்னா அங்கே தான் இந்த சூரிய பகவானே உச்சமடைகிறார். அப்போ அற்புதமான ஒரு முன்னேற்ற பாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 24/1/2025 முதல் 5/2/2025 வரைக்கும் சுகாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் தாயார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். தாயார்கிட்ட நீங்கள் எதிராக உதவி கேட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது கிடைச்சிடும். அதுமாதிரி தாயார் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள்லாம் குறையும். இந்த நேரத்தில் பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு ரெடி பண்ணிப்பீங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும். சில பேர் கிரகப்பிரவேசத்துக்கு திட்டம் போட்டுருவீங்க. பில்டிங்கை கட்டி முடிஞ்சிடும், ஏதோ நேரத்தில் கிரகப்பிரவேசம் பண்ண முடியாமே போயிட்டு இருக்கு, இப்போ சாவி கையில் வந்துடும், நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதேமாதிரி வெளியூர்லன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். அதனாலேயே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பான சூழ்நிலை. குடும்பத்தில் குழப்பம் அந்த அளவுக்கு இருக்காது.
6/2/2025 முதல் 12/2/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றாரு. ஆக்சுவலாக சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, நட்பு தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்லா நோட் பண்ணிங்க, சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணாமல் அவைல் பண்ணிக்கோங்க. டக்குன்னு ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நீங்கள் தட்டி விடாமல் அப்படியே கட்டி தழுவிக்குங்க. அப்போ தான் ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஏமாற்றங்கள்லாம் விலகும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசில் இருந்த கஷ்டங்கள்லாம் குறையும். பெரிய வேதனையை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கீங்க, முகத்தை பார்த்தா தெரியுது. சில நேரங்களில் அப்படியே நீங்கள் சவாலே சமாளின்னு போயிட்டுருக்கீங்க. அந்த வகையில் ஒரு நன்மைகள் இப்போ உங்களை தேடி வரும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. சில பேருக்கு நல்ல நல்ல முன்னேற்ற பாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வாழ்க்கையில் ஒரு தேவை என்ன தேவையோ அது உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சூரிய வழிபாடு தான். ஏன்னா பஞ்சமாதிபதி உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். பண்ணினா தான் உங்களுக்கு விசேஷம். என்ன பண்ணணும்? ஒன்றுமே இல்லை. வலது கையில் கொஞ்சம் அரிசி வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சம் சாப்பாட்டு அரிசி எது வேணாலும் கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க. நேராக சூரிய பகவான்கிட்ட போய் நில்லுங்க. சூரிய மண்டலத்துக்கு போக சொல்லலை, கிழக்கு திசையை பார்த்து நில்லுங்க. உங்கள் வீட்டு காம்பவுண்டு விட்டே இல்லை உங்கள் வீட்டு இதுலேயே உள்ளே ஹாலில் கூட நின்றுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கிழக்கு திசையை பார்த்து நில்லுங்க. நின்றுட்டு ஒரு 2 பிரதட்சணம் நீங்களே ஆத்ம பிரதட்சணம் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்களே சுற்றிக்கோங்க அந்த அரிசியை கையில் வச்சுட்டு. அதுக்கப்புறம் அந்த அரிசியை கொண்டு போய் உங்கள் சாப்பாட்டு அரிசி டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அரிசி பானைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இப்போ எதில் வைக்கிறாங்களோ எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. அந்த அரிசி இதில் போட்டுருங்க. அற்புதமான ஒரு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். மனசில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும். எல்லா விதத்திலும் ஒரு வளமையான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு உங்களுக்கு சில வாய்ப்புகள் அருமையாக வந்து சேரும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் பஞ்சமாதிபதி சூரிய பகவான் ஜீவனஸ்தானமாக்கிய 10ஆம் இடத்தில் திக்பலம் அடைந்து சிவராஜ யோகம் பெற்று அற்புதமான ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.